உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் rj sha. ஷாவை செல்லக்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? விஷால் அவர்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்றது தான் சண்டே ஈவினிங்லேருந்து நம்ம இன்ஸ்டாகிராமில், மெயிலில், நம்ம சேனல் கமெண்ட்ஸில் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நம்ம சரியாக விசாரித்து நிறையா பேர்கிட்ட இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணி பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இவ்வளோ டைம் வந்து எடுத்துக்கிட்டோம். அது மட்டும் இல்லாமல் அவர் விஷால் அவர்கள் ஃபிட்னஸ்க்காக இவ்வளோ எக்ஸ்ட்ரீம் போவாரா? அதெல்லாம் கேட்கும் போதே பிரமிப்பாக இருக்குது. இப்படி ஜைஜாண்டிக்காக இருந்த ஒரு மனிதனுக்கு என்ன ஆச்சு? மென்டல் ஹெல்த்துக்காக வீக்லி ஒன்ஸ் எல்லாம் வந்து கவுன்சிலிங் போயிருக்காரு, தெரபிஸ்ட்டை போயிருக்காரு அப்படின்லாம் சொல்லப்படுதே. இது எல்லாத்தையும் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவோட எண்டில் டேரிங்காக ஒரு சில விஷயங்களும் பேச போகிறோம். நிச்சயமாக இந்த வீடியோ எல்லாரும் பார்க்க வேண்டிய ஒரு வீடியோ, சரிங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எனக்கு இங்கிலீஷ் பேசணும்னாலே கை கால் நடுங்குதுஷா, நான் கார்ப்பரேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன், என்னால் மெயில் டிராஃப்ட் பண்ண முடியல, கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா Supernova A I spoken English கோர்ஸில் நீங்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் ஒரு ஏஐ கூட இங்கிலீஷில் பேசலாம். அந்த ஏஐ உங்களை தமிழில் கரெக்ட் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு ட்ரெயினை மந்த்லி ட்வைஸ் உங்களுடைய எப்படியெல்லாம் நீங்கள் டெவலப் ஆகிட்டு வர்றீங்க அப்படின்ற விஷயத்துக்கு ஃபீட்பேக் கொடுப்பாங்க. ஸோ Spoken English கோர்ஸ் அப்படின்னு மட்டும் இல்லாமல் grammar, vocabulary, mail drafting, listening, speaking, communication இப்படி நூறுக்கு மேற்பட்ட இங்கிலீஷ் ஆக்டிவிட்டியை தமிழில் சொல்லித்தராங்க. இதை யார் சிம்பிளாக வடிவமைச்சிருக்காங்கன்னா நம்ம IIT மெட்ராஸ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்து வடிவமைச்சிருக்காங்க. இதன் மூலமாக ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்டோர் பயனடைஞ்சிருக்காங்க. Supernova A I spoken English கோர்ஸினுடைய contact detail pin to டாப்ல வச்சிருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் வச்சிருக்கேன். உங்களுடைய கெரியரில் வேற லெவல் போகிறதுக்கு இமீடியட்டாக உங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். விஷாலோட அப்பா வந்து ஒரு ஃபோர் இயர்ஸ்க்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்கு அப்போ எண்பத்தி ரெண்டு வயசு, இப்போ எண்பத்தாறு வயசு இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த டம்பிள்ஸ்லாம் வச்சுக்க மாட்டாங்க. கையை சும்மா வச்சே வந்து ஒர்க் அவுட் அப்படின்றத வந்து இரநூறு தடவை முந்நூறு தடவை பண்ணுவாங்க. புஷ்அப்லேருந்து ஆரம்பித்து உட்காந்து உட்காந்து எந்திரிக்கிறதுலேருந்து அவங்க அந்த இன்டர்வியூவில் ரெண்டு ஒரு டேபிள் இருக்கும், ஒரு சுவர் இருக்கும், அதில் அப்படி பிளாங்க் பண்ணியிருப்பாங்க. வேறு லெவலில் இருந்தது. ஸோ அவங்களுக்கு இந்த ஃபிட்னஸ் அப்படின்றது ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுனால எண்பத்தி ரெண்டு வயதுலேயுமே என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஃபிட்னஸ் ஆப்பெல்லாம் உருவாக்கி நான் என்னுடைய ஃபிட்னஸை நிறைய பேருக்கு சொல்லித் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த ஒரு மனிதர். அவங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் ஃபிட்னஸ் அப்படின்றது ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம். விஷால் அவர்கள் நான் ஃபிட்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக கடந்த இரண்டு வருடங்களாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, காரே வேணாம் எனக்கு, ஏன்னா நான் கார் வச்சிருந்தா தானே காரில் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கார்களெல்லாம் விற்றுட்டு சைக்கிளில் தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சைக்கிளில் போகிற அப்படி ஒரு கான்செப்டை வந்து அவங்க வந்து வச்சுருந்துருக்காங்க. இதில் பிகினிங்கில் இப்போ இந்த எனிமி படம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டைமில் ஆர்யா கூட தான் சேர்ந்து இந்த சைக்கிளிங் அப்படின்ற ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இவிபியில் ஷூட் முடிச்சுட்டு அண்ணா நகர் வரையும் போகணும், சைக்கிள்லேயே போகணுங்கும் போது ஆர்யாலாம் வந்து முன்னாடியே வந்து போயிடுவாப்லையாம். ஏன்னா அவரை சைக்கிளிங்கில் எக்ஸ்பர்ட்டு. அப்படி போகும்போது ஒரு சில நேரம் கீழே விழுந்து, ஒரு தடவை கீழெல்லாம் விழுந்து கால்லாம் அடிபட்டு ரத்தம் வந்து எந்திரிக்க முடியாமல் இருக்கும்போது ஒரு ஃபேமிலி வந்திருக்காங்க காரில். காரில் வந்து நின்றுட்டு, ஏ விஷால் கீழே விழுந்துட்டான் பாருன்னு சிரிச்சுட்டு அவங்க குழந்தைகிட்டையும் காமிச்சிருக்காங்க, ஏ இங்கே பாரா விஷால் கீழே விழுந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நேரம்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
நான் ஒரு ஆக்டர், என்னை நிறைய இடத்துல ட்ரால் பண்ணுறாங்க, அனகோண்டான்னு ஒரு சில இடத்துல ட்ரால் பண்ணுறாங்க, ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ப்ரே பண்ணி சாப்பிட்றத வந்து ட்ரால் பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு சோசியல் மீடியாவில் பார்க்கும்போது பெருசாக தெரில. ஒரு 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 குடும்பம் அப்படி வந்து நின்று கிண்டல் பண்ணிட்டு போனதே வருத்தமாக இருந்தது. அதுக்கப்புறம் நீ இனிமேல் சைக்கிள்லாம் ஓட்டாத அப்படின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொன்னாலும் கூட நான் நிறைய இடங்கள்ல இந்த சைக்கிளில் போகிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் வந்து தொடர்ந்து பண்ணேன். ஏன் அப்படின்னா ஃபிட்னஸ் அப்படின்றது முக்கியம், என்னுடைய பார்ட் ஆஃப் லைஃபாக மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை கடைபிடிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு விஷால் அவர்கள் ஒரு இன்டர்வியூவில் கூட சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படி ஃபிட்னஸை கடைபிடித்த ஒரு ஜைஜாண்டிக்காக இருந்த ஒரு ஆக்ஷன் ஹீரோ Madha Gaja Raja ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஆரம்பிக்கப்பட்ட படம், ரெண்டாயிரத்தி பதிமூணு பொங்கலுக்கு வர நினைத்த ஒரு படம். அப்போவே வந்து ஃபினான்ஷியல் லாக்லாம் ஆயிருப்பார். அப்போவே அவருக்கு உடம்பு சரியில்லாமல் ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயே நீங்கள் நியூஸ் பேப்பர் ஆர்டிகல் எடுத்து பார்த்தீங்கன்னா சரி, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆதல் அப்படின்றதெல்லாம் நடந்திருக்கும். ஏன்னா அது வந்து வேற ஒரு ப்ரொடியூசர் தான் இருந்தாலும் அவருடைய பணமும் லாக் ஆயிருக்கு. ஜெமினி தான் ப்ரொடியூஸ் பண்ணாலும் அவருடைய பணமும் ஒரு சில இதில் லாக் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த படம் இப்போ விடாமுயற்சி வரல அப்படிங்கும் போது ஸோ விஷால் அவர்கள் அவர் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ண மதகஜ ராஜாவை இந்த பொங்கலுக்கு வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. அதற்கான ஈவெண்ட்டில் அவர் பேசும்போதே அவர் நார்மலாக பேசின விஷால் மாதிரி பேசல, கை நடுக்கம் கால் நடுக்கம். உடனடியாக டிடி வந்து என்ன பண்ணாங்கன்னா இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸை சூப்பராக பயன்படுத்தி அந்த இடத்துல பிரமாதமாக டக்குன்னு ஒரு சேரை போட்டு மற்றவங்களையும் வர வச்சு அந்த இடத்த சூப்பராக ஹேண்டில் பண்ணி அந்த பாட்டு வைரல் ஆச்சு, உங்களுக்கு வைரல் ஃபீவர் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இருந்தாலும் அது வைரல் ஃபீவர் மட்டுமா அப்படின்ற கேள்வி எல்லாருக்கும் இருக்குது. அதை பற்றி கேட்கும்போது நிறைய பேர் வந்து சோசியல் மீடியாவில் வேறு வேறு மாதிரி கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவருக்கு ஒரு சில பேட் ஹேபிட்ஸ்னால தான் இப்படி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதை பற்றி விசாரிக்கும் போது அவருக்கு சில வருடங்களுக்கு முன்னாடி அந்த ஹேபிட்ஸ்லாம் இருந்தது, அதுவும் ரேராக தான் இருந்தது. ஆனால் இப்போ ஒரு சில வருடங்களாக அந்த ஹேபிட்ஸ் அப்படின்றது சுத்தமாக இல்லை. ஆனால் அவருக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. விஷால் அவர்களுடைய மொத்தம் மூணு படம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா செல்லமே, சண்டைக்கோழி, மலைக்கோட்டை, இதெல்லாம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. மூணு படமும் பெரிய ஹிட்டாக இருக்கும்போது அவருடைய ஆஃபீஸ்க்கு அவருடைய பர்த்டே அப்படின்னு சொன்னால் ஆயிரம் பொக்கே வந்து அப்படி குமியும். அதுக்கப்புறம் ஒரு சில படங்கள் ஹிட்டானாலும் அடுத்து தொடர்ச்சியான ஒரு தோல்வியை வந்து சந்திக்கும் போது ஆயிரம் பொக்கே வந்து அதே ஆஃபீஸில் ஒரு பொக்கே கூட வராத சமயங்களும் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் தானே ப்ரொடியூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய படங்கள்லாம் வந்து ப்ரொடியூஸ் பண்ணாங்க. அப்படி ப்ரொடியூஸ் பண்ணுற சமயத்துலையும் பாண்டி நாடுலாம் பெரிய ஹிட்டாச்சு. அப்படி ஹிட் ஆகும் போது அவர் கூட இருந்த நண்பர்கள் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா தோல்வியில் இருக்கும்போது இவங்கிட்ட எவ்வளோத்த கறக்க முடியுமோ கரைச்சி கறந்து ஆட்டையை போட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை ஒரு லேபிள் ஆரம்பிக்க சொல்லியிருக்காங்க. மியூசிக் லேபிள் மியூசிக் லேபிள் ஆரம்பித்து ரன் பண்ணுறதுன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ விஷாலை மியூசிக் லேபிள் ஆரம்பிக்க வச்சு அதில் ஒரு பெரிய பணத்தை ஒரு நண்பர் ஆட்டையை போட அவர் வெளியே போகிறார். பத்துக்கு மேற்பட்ட படம் அவரே வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. நான் சொன்ன மாதிரி வந்து பாண்டிய நாடு, ஆம்பளை, நான் சிவப்பு மனிதன், இப்படி கதகளி, இப்படி நிறைய படம், துப்பறிவாளன், இதெல்லாம் பண்ணியிருக்காரு. அவர் கூட இருந்த ஒரு சில நண்பர்கள் அந்த படம் ப்ரொடியூஸ் பண்ணும் போதும் இவன் தோல்வி அடைஞ்சிட்டு இருக்கான், இவங்கிட்ட முடிஞ்ச அளவுக்கு உருவிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு உருவிட்டு போயிட்டாங்க. ஸோ இது ரெண்டும் சினிமாவில் காலங்காலமாக நடக்கும். கூட இருந்த நண்பர்கள் பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு வருத்தம். அதை தாண்டி ரொம்ப ஹர்ட்டான விஷயம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவருக்கு ஜென்ரலாக வந்து இவர் இன்டர்வியூ கொடுக்கும்போது பேசுகிறத வச்சு நம்ம ஒன்று நினச்சிப்போம், இவர் இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இவருக்கு ஜென்ரலாக வந்து இந்த ஹெல்பிங் மைண்ட் அப்படின்றது கொஞ்சம் அதிகம். அதாவது எனக்கு தெரிஞ்ச ரொம்ப க்ளோஸான ஒருத்தவரே சொல்லியிருக்காரு, தூத்துக்குடியில் விளாத்திக்குளம் ஏரியாவில் ஷூட்டிங் நடந்திருக்கு. அப்படி ஷூட்டிங் நடக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் வந்து ஒரு பச்சை கலரில் சின்ன குட்டையில் தண்ணி எடுக்க வந்திருக்காங்க. குடங்கள்லாம் எடுத்துகிட்டு வரும்போது அங்கே இருக்கிற ஒரு பாட்டிக்கிட்ட இவர் பேசிகிட்டு இருக்கும்போது சொல்லியிருக்காரு, என்னம்மா இது என்ன பச்சை கலரில் இருக்குது, இது என்ன துணி துவைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவீங்களான்னா, இல்லை இல்லை அதுதான் எங்களுக்கு குடி தண்ணி அப்படின்னு சொன்னோடனே, இதையா குடிக்கிறீங்க அப்படின்னோடனே, என்ன இது மாதிரி தான் ரெண்டு மூணு ஆக்டர் வந்து ஆன்னு சொல்லிட்டு போனாங்க. ஆனால் யாரும் எதுவும் மாற்றி தரல, நீ என்னமோ பெரிய இவமாய் சொல்கிற, நீ என்ன மாற்றி தர போறியா அப்படின்னு சொல்லும் போது அது பலார் பலார்னு அவருக்கு அடிச்ச மாதிரி இருந்திருக்கு. உடனடியாக என்ன பண்ணியிருக்காரு, தன்னுடைய ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணி போர்வெல் ரெடி பண்ணி, இது வந்து நானே பண்ணுற மாதிரி வேணாம், அப்புறம் அரசியல் சாயம் ஏதாவது பூசுவாங்க, இங்கே இருக்கிற நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற கவுன்சிலரே வச்சு போர்வெல் ரெடி பண்ணி தண்ணி கொடுக்குறது அப்படின்ற ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காரு. ஸோ இந்த விளாத்தி குளத்தில் ஆரம்பித்த இந்த விஷயம் அதுக்கப்புறமா நிறைய அந்த மாதிரி பண்ணணும், ஒரு சில குழந்தைகளை தத்தெடுக்கணும், ஒரு சில குழந்தைகளுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்றது ஆட்டோமேட்டிக்காக இவருக்கு மைண்ட் செட்டில் வரும்போது, இவனுக்கு இப்படி ஒரு கேரக்டர் இருக்குது, யாராவது கஷ்டப்படுறாங்கன்னு சொன்னால் காசு கொடுத்துட்றான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப க்ளோஸாக இருந்த நண்பர்கள் இவருடைய இந்த எண்ணத்தை வச்சு நிறைய காசு ஆட்டை போட்டிருக்காங்க. இதில் பயங்கரமாக ஹர்ட் ஆகி, ஸோ அந்த டிப்ரெஷன் ஒன்று ஏற்படும் இல்லைங்களா, அந்த டிப்ரெஷன் ஏற்படும் போது தன்னையே அறியாமல் ஒரு சில பழக்கங்கள் வர்றது, ஒரு சில ஸ்ட்ரெஸ்ஸுக்காக டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் அவருக்கு மேரேஜ் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணப்பட்டது. அப்புறம் அந்த மேரேஜ் நடக்கலை. அதுக்கப்புறம் அவர் ஒரு ஹீரோயினை லவ் பண்ணார், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சு, அதனால் அவங்க பேரை சொல்ல வேணாம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா தெலுங்கில் இருக்கக்கூடிய ஒருத்தவங்களை திருமணம் பண்ணுறதா இருந்தது, என்கேஜ்மெண்ட் வரையும் போய் அடுத்து நடக்கலைன்னு நினைக்கிறேன். ஸோ இப்படி எல்லாம் இருக்கும்போது அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் தனியாக இருக்கேன், நான் வந்து சும்மா சொல்லலாம், நான் நான் ஹாப்பியாக இருக்கேன் தனியாக அப்படின்ட்டு. அப்படிலாம் இல்லை, எனக்கும் அந்த ஸ்ட்ரெஸ் இருக்குது, மென்டல் ஹெல்த்தை நான் பார்த்துக்கிறதுக்கு வாரத்துக்கு ஒரு தடவை நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தெரபிஸ்ட் கிட்ட போகிறேன் அப்படின்றத ஓப்பனாகவே சொல்லியிருப்பார். தெரபிஸ்ட் கிட்ட வந்து உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் இல்லைன்னா கூட நீங்கள் போகிறது நல்லது, உங்கள் ஒரு கவுன்சிலிங் கிட்ட போகிறது நல்லது, உங்கள் மனசை விட்டு பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயங்கள்லாம் வந்து சொல்லியிருப்பார். ஸோ அப்போ நண்பர்கள் பண்ணது, இப்போ தனிமை, அப்புறம் இந்த ஸ்ட்ரெஸ்ஸு, இது எல்லாம் சேர்ந்து ஒரு சில நேரங்களில் அவர் எடுத்துக்கிட்ட ஒரு சில டேப்லெட்ஸ், ஸோ மெடிசனாக எடுப்போம் இல்லையா, இந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்காக தூக்கத்துக்காக, இது எல்லாம் சேர்ந்து அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, இந்த சத்தியம் படம், அந்த படத்துக்காக அந்த சிக்ஸ் பேக்காக அவர் அந்த டைமில் ஒரு ஸ்டெராய்டெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டாரு. ஸோ சின்ன வயசில் பண்ணக்கூடிய ஒரு சில பழக்கங்கள் அப்படின்றது அந்த வயசில் அஃபெக்டே பண்ணாது, அது எல்லாமே வந்து ஃபார்ட்டி ப்ளஸில் தான் வந்து நம்மளை மொத்தமாக சேர்த்து வந்து அடிக்கும். ஸோ அதிகமான டிப்ரெஷன், அதில் எடுத்துக்கிட்ட ஒரு சில டேப்லெட், அப்புறம் சத்தியம் படத்தில் அந்த ஸ்டெராய்டு, இது எல்லாம் சேர்த்து இப்போ வந்து அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஒரு நெருக்கமான ஒரு நண்பர்கிட்ட பேசும்போது இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து சொல்கிறாங்க.
இதுலேயும் நான் அந்த சத்தியம் இந்த ஸ்டெராய்டுங்கும் போது நான் சொல்கிறேன், நிறையா பேர் ஜிம்முக்கு போகிறீங்க, ஜிம்முக்கு போகிற இடத்துல ப்ரோட்டீன் பவுடர் அப்படின்றத எடுத்துக்கிறீங்க. சொல்லுவீங்க ப்ரோட்டீன் பவுடரில் என்ன தப்புஷா அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் ப்ரோட்டீன் பவுடர்ன்றது ப்ராப்பராக நீங்கள் பண்ணுற ஒர்க் அவுட்டுக்கு எக்ஸாக்டாக என்ன எடுக்கணுமோ அதை எடுத்துக்கணும். எந்த ஜிம்லேயும் சரி உங்களோட பிளட் டெஸ்ட்டை எடுக்க வச்சு உங்களோட யூரின் டெஸ்ட்டு இதெல்லாம் செக் பண்ணி உங்களுடைய ஒட்டுமொத்த ஹெல்த்தை செக் பண்ணி நீங்கள் என்ன ஒர்க் அவுட் பண்ணுறீங்கன்றதை மெஷர் பண்ணி அதுக்கு இவ்வளோ தான் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராப்பராக ப்ரோட்டீன் பவுடர் எடுக்க சொல்கிறதே கிடையாது. என்ன பண்ணுறாங்க, எல்லாம் ப்ரோட்டீன் ஷேக் அப்படின்னு சொல்லிட்டு ஷேக் பண்ணிவிட்டு நிறைய ஜிம்களில் இதை வந்து கொடுத்து எடுத்துகிட்டு இருக்காங்க. இதை அளவுக்கு அதிகமாக எடுக்கும் போது சைடு எஃபெக்ட்ஸும் வரும். அந்த விஷயத்தையும் எக்ஸ்ட்ரா இங்கே தகவலாக வந்து சொல்கிறேன். நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம், ஒன்பது படத்துலையும் ஆக்ஷன் சீக்வன்ஸில் அடிபட்டு, காலில் அடிபட்டு, கையில் அடிபட்டு, இந்த ஸ்பார்க் இன்ஸ்டியூட்னு ஒன்று இருக்குது தேனாம்பேட்டையில், அதில் அதிகமாக வந்தவங்க Tamil சினிமாவில் ரெண்டு பேர்னு சொல்லுவாங்க. யாருன்னா ஒன்று ஆர்யா, இன்னொன்று விஷால் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஏன்னா ஒரு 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 அஜித் விஜய் அவர்கள்லாம் எடுக்கக்கூடிய அந்த ரிஸ்க் எல்லாமே வந்து எல்லா படங்களையும் நமக்கு தெரியும். ஆனால் விஷால் அவர்கள் எல்லா படத்துலையும் ஆக்ஷனுக்கு ஒரு ரிஸ்க் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் அடிபட்டு நம்ம மார்க் ஆண்டனியூவில் ஒரு வீடியோ பார்த்துருப்போம். அந்த லாரி கொஞ்சம் இதாக இருந்தது அப்படின்னா அன்றைக்கி நான் உயிரோடு இருந்திருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விஷாலும் சொன்னாங்க, எஸ் ஜே சூர்யாவும் சொன்னாங்க. அதே மாதிரி டிராக்டரில் போகும்போது மார்க் ஆண்டனியில் ஒரு டிரான்ஸ் ஒரு டிரான்ஸ்ஃபார்மில் இடிச்சது அப்படின்ற விஷயத்த சொல்லியிருந்தாங்க. இப்படி ஒவ்வொரு படத்துக்கும் இப்போ நீங்கள் ரத்னம் படத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருக்கும். இதெல்லாம் வீடியோவாக இன்றைக்கி ரிஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கு. ஆனால் ரிஜிஸ்டர் பண்ணாமல் ஏகப்பட்ட படங்களில் அந்த ஃப்ராக்சர்லாம் ஆகி அதற்கு ஒரு சில பெயின் கில்லர்லாம் எடுத்துக்கிறதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. இது எல்லாம் ஒட்டு மொத்தமாக சேர்ந்து ஒரு சின்ன ட்ரீட்மெண்ட் போயிருந்தார். இதனால தான் இப்போ வந்து இந்த ஃபீவர்ன்றதை தாண்டி இந்த ஒரு சில உடலில் இருக்கக்கூடிய ஒரு சில பிரச்சனைகள். ஆனால் இது வெரி சூன் அவருக்கு சரியாயிரும். ஒரு சிலர் சொல்கிற மாதிரி அவருடைய ஒரு பயங்கரமான பேட் ஹேபிட்ஸு அதனால தான் அப்படி இப்படின்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் காரணம் கிடையாது. அவருக்கு ஒரு சில உடல் ரீதியான பிரச்சனைகள் இருக்குது, அதுக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு. மதகஜராஜாவுடைய வெற்றி விழாவில் கூட அவருக்கு சரியாக வாய்ப்பு இருக்குது. வெரி சூன் அதே மாதிரி ஜைஜாண்டிக்கா விஷால் அவர்கள் மீண்டு வருவார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக சொன்னாங்க. ஸோ ஃபிட்னஸாக இருந்த ஒரு நபருக்கே இப்படி ஒரு விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. கண்டிப்பாக விஷால் மறுபடியும் மிகப்பெரிய கம்பேக் ஆகணும். கண்டிப்பாக வெரி சூன் அவர் கம்பேக் ஆவார், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஸோ இப்போ விஷால் அவர்களுடைய மேட்டரை இங்கே ஸ்டாப் பண்ணிவிட்டு ஒரு சில விஷயங்களை நான் பேசுகிறேன். ஒரு சில விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹீரோ அவர் வந்து ஷூட்டிங்கை நிறுத்தி நாற்பத்தி ரெண்டு நாள்லாம் அவர் ட்ரிங்க் பண்ணதன் காரணமாக ஷூட்டிங் வராமலாம் இருந்திருக்கார். இன்றைக்கும் அவர் ஹீரோவாக இருக்கார், சரிங்களா. அவருக்கு இந்த ஹை பிபி ஒரு தடவை ஏற்பட்டிருக்கு. அப்படி ஏற்படும் போது பிபி டேப்லெட் போட்டுட்டு நிறையா பேர் சொல்லியிருக்காங்க அன்றைக்கி ட்ரிங்க் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு ஹை பிபிக்காக பிபி டேப்லெட் எடுத்துட்டு ஆல்கஹால் எடுத்துக்கிட்டதன் காரணமாக அவருக்கு உயிர் இழப்பு ஏற்படும் வரை போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணப்பட்டு அதுக்கப்புறம் சரியானார்.
ஸோ அவர் நினைக்கிறதெல்லாம் என்னென்னா, நான் ஃபிட்டாக தானே இருக்கேன், நான் ஒர்க் அவுட்ஸ் பண்ணுறேன், எனக்கு ஒன்றும் செய்யாது அப்படின்னு நினை நினச்சி அப்படி ஒன்று பண்ணார். அவர் நல்லா ஃபிட்டாக இருக்கக்கூடிய நபர் தான். ஆனால் அந்த பி பிபி டேப்லெட்டும் அந்த ட்ரிங்க்கும் எடுத்துக்கிட்டதுனால கடைசி உயிர் போகிற வரைக்கும் போய் அதுக்கப்புறம் கம்பேக் ஆனார். அந்த ஹீரோவோட பேரை சொல்ல விரும்பல. இன்னொருத்தவர் Tamil சினிமாவில் ஒரு பெரிய தேட்டர் இருக்குது. அந்த தேட்டரில் மார்க்கெட்டிங்கில் ஹெட்டாக இருந்தவர். சினிமாவில் இருக்கிற நிறைய பேருக்கு தெரியும். அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா டுவெல் ஓ கிளாக் வரையும் ட்ரிங்க் பண்ணுவார். அதுக்கப்புறம் காலையில் எழுந்துச்சு சைக்கிளிங் போவார். இருபது முப்பது கிலோமீட்டர் வரையும் சைக்கிள் ஓட்டுவார். அவர் என்ன நினச்சார் அப்படின்னா, நான் நைட்டு ட்ரிங்க் பண்ணுறேன், ஆனால் காலையில் ஃபிட்னஸ்க்காக நான் வந்து சைக்கிளிங் பண்ணிடுறேன், ஒன்றும் ஆகாதுன்னு நினச்சார். அதே மாதிரி இன்னொரு ஆக்டர், அவர் வந்து கொரோனா டைமில் டெய்லி ட்ரிங்க் பண்ண ஆரம்பித்தார். அது மட்டும் இல்லாமல் நைட்டு ட்ரிங்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காலையில் ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பித்தார். அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்து தவறி போனார். ஸோ இந்த நிறைய பேர் இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க, மீடியாவில் இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் ஒரு சில ஐடியில் இருக்கிறவங்க, ஒரு சில காமன் மேன் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நான் தான் ஃபிட்டாக இருக்கேனே, நான் தான் ஒர்க் அவுட்ஸ் பண்ணுறேனே, நான் தான் சைக்கிளிங் போகிறேனே, நான் தான் ஜிம்மிங் பண்ணுறேனே, நைட்டு ட்ரிங்க் பண்ணுறேன், காலையில் ஜிம்மிங் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஒரு காமெடி ஆக்டர் அவர் பன்னெண்டு மணி வரைக்கும் ட்ரிங்க் பண்ணிவிட்டு காலையில் அஞ்சு மணிக்கு ஜிம்மில் ரெண்டு மணி நேரம் ஒர்க் அவுட் பண்ணுவார். அதை அவர் பெருமையாகவும் சொல்லுவார், நான் ட்ரிங்க் பண்ணுறேன், ரெண்டு மணி நேரம் ஒர்க் அவுட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் அவருக்கு பல பிரச்சனைகள் வந்து அதுக்கப்புறம் ஒரு கம்பேக் ஆகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டார். நான் ஃபஸ்ட்டு சொன்னேன் பார்த்தீங்களா, ஒருத்தர் ட்ரிங்க் பண்ணிட்டு காலையில் சைக்கிளிங் போவாருன்னு சொல்லிட்டு. அவருக்கு எனக்கு தெரிஞ்சு தேர்ட்டி எயிட்டு தான் நினைக்கிறேன் year, thirty eight to forty தான். அந்த தேட்டரில் ஒரு பெரிய மார்க்கெட்டிங் ஹெட்டாக இருந்தவர். அவர் இன்றைக்கி நோ மோர். அவரை இண்டஸ்ட்ரியில் எல்லாருக்குமே தெரியும். ஸோ இவங்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நைட்டு ஃபுல்லாக குடிச்சிட்டு காலையில் நம்ம தூங்குறோம், நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டோம்பாங்க. போதையில் தூங்குறது அப்படின்றது அவங்களுடைய ஆர்கன் ரெஸ்ட் எடுக்காது. காலையில் இந்த போதையில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஒரு ஆறு மணி ஏழு மணிக்கு ஒரு சில நேரம் முழிப்பு வரும். அது வந்து நம்ம தூங்கி நல்லா தூங்கிட்டோம் முழிக்கிறோம்னு நினைக்கிறாங்க. போதையில் ஒரு சிலருக்கு ஆர்கன் அப்படின்றது ரெஸ்ட் எடுக்கவே எடுக்காது. அவங்க அஞ்சு மணிக்கு ஆறு மணிக்கு எந்திரிச்சு ஒர்க் அவுட் பண்ணும்போது நிறைய பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இது இன்றைக்கி இண்டஸ்ட்ரியில் மட்டும் இல்லாமல் டிவி சேனலில் மட்டும் இல்லாமல் நிறைய ஐடி ஃபீல்ட்லேயும் இந்த விஷயங்களை பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை ரொம்ப டேரிங்காக சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் ஓப்பன் அப் பண்ணி வந்து சொன்னேன். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த ஆல்கஹால் அப்படின்ற விஷயங்களையும் இந்த ஸ்மோக்கிங் அப்படின்ற ஒரு விஷயங்களையும் யங் ஏஜ்லேயே விடுறதுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணுறீங்களோ முயற்சி பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் எனக்கு எந்த ஹேபிட்டுமே இல்லை ஷா, அப்போ எனக்கு எதுவும் வராதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஸ்ட்ரெஸ்ஸுன்ற ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் இருக்கிறதுல மோசமான ஹேபிட்டுன்னு சொல்கிறாங்க. ஒரு நாள் நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஆகுறீங்க அப்படின்னா அது அஞ்சு சிகரெட் குடித்ததுக்கு சமமாக. அப்போ முடிஞ்ச அளவுக்கு இந்த யோகாவோ இல்லை மெடிடேஷனோ இல்லை ப்ரேயர்ஸ் மூலியமாகவோ உங்களுடைய ஸ்ட்ரெஸ்ஸை எப்படி கம்மி பண்ணணும் அப்படின்றதுக்கு நீங்கள் எஃபர்ட் எடுங்க. இன்றைக்கி நானே யோசிப்பேன், டூ மச்சாக இன்றைக்கெலாம் வந்து நான் ஒரு அவ்வளோ பேர்கிட்ட பேசியிருக்கேன் இந்த கண்டென்ட்டுக்காக, நிறைய எழுதியிருக்கேன். ஒரு பதினஞ்சு இருபது பக்கம் எழுதிட்டு தான் நான் இப்போ உங்கள்கிட்ட ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் பேசுகிறேன். ஒரு சில நேரம் மூணு நாள் டாபிக் எடுத்துகிட்டு எல்லா டாப்பிக்கும் வேணான்னு சொல்லிட்டு வேறு ஒரு டாபிக் உட்காந்து ஒர்க் பண்ணுவேன். ஸோ அப்போ டூ மச்சாக நம்மளும் ஒர்க் பண்ணுறோம். ஏதோ ஒரு ஒன் ஹவர் நம்ம அந்த ஒர்க் அவுட்ஸ்க்கோ போகிறதையும் தாண்டி ஏதோ ஒரு ஒன் ஹவர் நம்ம மைண்டை ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கூட இப்போ நினச்சிட்டு வரேன். ஸோ ஸ்ட்ரெஸ் அப்படின்றது அஞ்சு சிகரெட் குடிக்கிறதுக்கு சமம். அதனால அந்த விஷயத்துலையும் கவனமாக இருங்க. நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணுடையோ பையனுடையோ திருநங்கையினுடையோ வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். Thanks so much.
வா வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.